என் ஆசை எதிராளியே, அத்தியாயம் இரண்டு. அபிராமி கோபத்துடனும் ஆரவின் எதிர்பாராத நெருக்கத்தால் ஏற்பட்ட குழப்பத்துடனும் நூலகத்தை விட்டு வெளியேறிய பிறகு மறுநாள் வழக்கம்போல் செயல்படத் தொடங்கினாள். அவளுக்கு இப்போது ஒரு புதிய உந்துதல் இருந்தது. ஆரவை வெல்வது, அவனது திமிரை உடைப்பதும். ஒரு முக்கியமான பழமையான ஆவணத்தை தேடி இருவரும் அருங்காட்சியகத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள ஒரு பூட்டிய அறைக்கு செல்ல வேண்டியிருந்தது. அபிராமி அங்கே ஏற்கனவே வந்து அறையின் பழைய பெட்டிகளை தீவிரமாக தேடிக்கொண்டிருந்தாள். அந்த அறையில் இருந்த தூசி அவள் மேலங்கியின் மீது லேசாக படிந்திருந்தது. அப்போது ஆரவ் மெதுவாக உள்ளே வந்தான். அவன் வந்ததும் அபிராமி தேடிக்கொண்டிருந்ததை கவனிக்காமல் அவள் மீது மட்டுமே கவனம் செலுத்தினான். அவள் ஒரு மூலையில் குனிந்து தேட அவன் அவள் அருகில் வந்து சுவரில் சாய்ந்து அவள் அழகை ரசித்தவாறு சிரித்து கொண்டிருந்தான். ஏன் என்னை பின்தொடர்ந்து வருகிறீர்கள் என்று அபிராமி எரிச்சலுடன் கேட்டாள். அவளது குரலில் கோபம் தெரிந்தாலும் அவனது பார்வை அவளுக்குள் ஒருவித நடுக்கத்தை ஏற்படுத்தியது. ஆரவ் அவளை நெருங்கி அவளது தோளில் லேசாக படித்திருந்த தூசியை தனது விரல்களால் மெதுவாக தட்டிவிட்டான். அவனது விரல் நுனி அவளது தோளில் பட்டபோது அபிராமி ஒரு கணம் அதிர்ந்து அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் அவளிடம், நான் ஆவணத்துக்காக வரவில்லை என்று மெல்லிய குரலில் சொன்னான். அவனது கண்கள் அவளது கண்களை விட்டு விலகவில்லை. உனக்காகத்தான் பின்தொடர்ந்து வருகிறேன் என்றான். அபிராமி வேகமாக விலகினாள். நான் நிச்சயம் வெல்வேன் என்று சொன்னேனே, நீ இப்போது இங்கிருந்து போய்விடு. ஆரவ் அவளிடம், நீ நடிப்பதாக எனக்கு தோன்றுகிறது அபிராமி என்று சொல்லியவாறே அவளை மேலும் நெருங்கி வந்தான். அவர்கள் வார்த்தைகளால் சண்டையிட்டு கொண்டிருந்த அதே நேரத்தில் அந்த அறையின் பழமையான கதவு காலத்தின் சிதைவால் பலவீனப்பட்டு இடிந்து விழும் நிலையில் சத்தம் எழுப்பியது. அறைக்குள் ஒரு திடீர் இருள் சூழ்ந்தது. ஆரவ் சுதாரித்து அபிராமியை பாதுகாப்பதற்காக அவளை தன் பக்கம் வேகமாக இழுத்தான். அவள் அவனது மார்பில் தடுமாறி விழுந்தாள். அவன் அவளை இடது கையால் இறுக்கி பிடித்து கொண்டு இடிந்து விழும் கதவை தனது வலது கையால் தாங்கினான். ஆனால் ஆரவின் கையில் இரத்தம் கசியத் தொடங்கியது. அபிராமி அதிர்ச்சியிலிருந்து மீண்டு அவனது கையை கண்டதும் பதறிப்போனாள். என்ன இது? எதற்காக இங்கே வந்தாய்? ஏன் இப்படி செய்கிறாய்? அவளது கவலை அவனது இதயத்தை தொட்டது. ஆரவ் வலியையும் மீறி சிரித்தான். காதலுக்காகத்தான் வந்தேன். அபிராமி அவனிடம், நடிக்காதே, நான் உனது எதிரி குடும்பம், உனக்கு என் மீது எப்படி காதல் வரும் என்று சொல்லிவிட்டு அவள் தனது கைப்பையில் இருந்து முதலுதவி பெட்டியை எடுத்து அவனது காயத்திற்கு மருந்து தடவினாள். அவளது மென்மையான விரல்கள் அவனது கையில் பட்டபோது வலி அவனுக்கு சுகமாக மாறியது.
ஆரவ் சிரித்துக்கொண்டே, யார் காயப்பட்டாலும் இப்ப இப்படித்தான் செய்வீர்களா என்று கிண்டலாக கேட்டான். அபிராமி அவனது கையை பிடிவாதமாக பிடித்து கட்டு போட்டபடி, ஆமாம், இது மனிதாபிமானம், காதல் இல்லை என்று உறுதியாக மறுத்தாள். ஆரவ் அவளது கையை பற்றி கொண்டான். சும்மா எல்லாம் உன்னால் தொட முடியாது. ஒரு தொடுதல் கூட உனக்கு என்மேல் உணர்வு இருக்கிறது என்று சொல்லுகிறது என்றான். அவளை மேலும் சீண்டும் விதமாக ஆரவ் தனது முகத்தை அவளது முகத்திற்கு மிக அருகில் கொண்டு வந்தான். அவனது மூச்சுக்காற்று அவளது உதடுகளில் பட்டது. அவள் அதிர்ச்சியில் கண்களை அகல விரித்து விலக முயன்றாள். அவன் மெதுவாக அவள் காதுகளின் அருகில், உனது காதலையும் பெறுவேன், குடும்ப சமாதானத்தையும் பெறுவேன் என்று ரகசியமாக சொல்லிவிட்டு அவளது நெற்றியில் லேசாக முட்டினான். அவளது திமிர் மேலும் வலுப்பெற்றாலும் அவனது திடீர் செயல் அவளது இதயத்தை வேகப்படுத்தியது.